தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை. தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை. பன்னீர் மணக்கும் பக்தர் மலை, அது பாலமுருகன் வாழும் பழனி மலை. பன்னீர் மணக்கும் பக்தர் மலை, அது பாலமுருகன் வாழும் பழனி மலை. சிவகுருநாதனின் சிறந்த மலை, கலை செல்வங்கள் நிறைந்திடும் அறிவு மலை. சிவகுருநாதனின் சிறந்த மலை, கலை செல்வங்கள் நிறைந்திடும் அறிவு மலை. தந்தைக்கு குருவாய் அமர்ந்த அமர்ந்த மலை, கந்தன் தத்துவம் விளங்கிய சுவாமி மலை. தந்தைக்கு குருவாய் அமர்ந்த மலை, கந்தன் தத்துவம் விளங்கிய சுவாமி மலை. தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை. பால் மணக்கும் பாலன் மலை. சேவலும் மயிலும் சூடும் மலை, வடிவேலவன் வாழும் செந்தூர் மலை. சேவலும் மயிலும் சூடும் மலை, வடிவேலவன் வாழும் செந்தூர் மலை. திருமண காட்சியும் தந்த மலை, அது திருப்பரங்குன்றம் என்னும் அழகு மலை. திருமண காட்சியும் தந்த மலை, அது அது திருப்பரங்குன்றம் என்னும் அழகு மலை. தேன் வந்து தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை. தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை. ஆறுதல் தந்திடும் தெய்வ மலை, அது ஆறுமுகன் வாழும் தணிகை மலை. ஆறுதல் தந்திடும் தெய்வ மலை, அது ஆறுமுகன் வாழும் தணிகை மலை. நாவலர் போற்றிடும் நல்ல மலை என்றும் நறுமணம் தக்கமழ்கின்ற சேரமலை சேரலை மலை. ஆறுதல் தந்திடும் தெய்வ மலை, அது ஆறுமுகன் வாழும் தணிகை மலை. நாவலர் போற்றிடும் நல்ல மலை என்றும் நறுமணம் கமழ்கின்ற சேரலை மலை. தேன் சி தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை. பன்னீர் மணக்கும் பக்தர் மலை, அது பாலமுருகன் வாழும் பழனி மலை. அது பாலமுருகன் வாழும் பழனி மலை. அது பாலமுருகன் வாழும் பழனி மலை. தேன் மணக்கும் தேவன் மலை, பி பால் மணக்கும் பாலன் மலை. பால் மணக்கும் பாலன் மலை.